வணக்கம் வேலூர் இப்ராஹிம் சார்.
வாழ்க வளமுடன்.
மதுரையில ஒரு நிகழ்ச்சியாக கலந்து கொள்ள சென்றிருந்தீங்க. அதுல காவல்துறையினர் பார்த்தீங்கன்னா காலையிலேயே உங்களை வந்துட்டு வீட்டு காவலில் வச்சிருக்காங்களே, என்ன காரணம் சார்?
பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு வக்ஃபு திருத்த சட்டம் சம்பந்தமா இஸ்லாமிய மக்களிடத்துல திமுக, காங்கிரஸ் போன்ற நாடு முழுக்க பாஜகவுக்கு எதிரான சக்திகள் தேவையற்ற அச்சத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. அந்த அச்சத்தை களையணும். இந்த திருத்த சட்டம் என்பது இஸ்லாமியர்களுடைய சொத்துக்களை பாதுகாக்கவும், அதே போன்று இஸ்லாமியர் அல்லாதவர்கள் இந்த சொத்துல நிறைய அவர்களுடைய சொத்துமே இருக்கு. அதுல ஒரு சில திருத்தங்களை செய்யாட்டா அந்த மக்களுக்கும் பாதிக்கப்பட்டவர்களுக்கான நிவாரணம் தர முடியாது என்ற அடிப்படையில ஒரு சரியான நேர்கோட்டில் இந்த சட்டத்தை கொண்டு வந்து அதை சச்சார் கமிஷன் சொல்லுகிற காங்கிரஸ் ஆட்சி காலத்துல அவர்கள் இருக்கும் பொழுது கொண்டு வந்த அந்த கமிஷனுடைய அறிக்கையின் பரிந்துரைப்படி தான் மேக்சிமம் இதுல கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்ப இப்படி கொண்டு வந்திருக்கிற இந்த சட்டத்தை திடீர்னு கண்ணை மூடிக்கிட்டு எதிர்ப்பது என்பது அது முழுக்க முழுக்க வாக்கு வங்கி அரசியல் தான். ஏன்னா இதுல இஸ்லாமிய நம்பிக்கை சார்ந்துள்ள நபிகள் நாயகத்தை யாராவது விமர்சிச்சு அதன் மூலமா இஸ்லாமியர்கள் ஒன்று கூடுறாங்க அல்லது அவங்க ரோட்டுக்கு வராங்க, போராட்டம் நடத்துறாங்கன்னா அதை புரிஞ்சுக்க முடியுது. ஒரு உணர்வு சம்பந்தப்பட்ட ஒரு மத ரீதியான நம்பிக்கையை வந்து கேலி கிண்டலாக்குன்னா அது எந்த இஸ்லாமியரும் பொறுத்துக்க மாட்டாங்க. அவங்க உணர்வுபூர்வமா வெகுண்டெழுவாங்க. ஆனா வக்ஃபு என்பது அது முழுக்க முழுக்க நிலம் சம்பந்தமான சொத்துக்கள் சம்பந்தமான விஷயம். இதுல இஸ்லாமிய நம்பிக்கை எங்கேயுமே வந்து பாழ்படலை, இஸ்லாமியர்களுடைய சொத்துக்களை சூறையாடப்படலை. குறிப்பா சொல்லணும்னா மத நம்பிக்கைக்கு எதிராக இங்க எதுவுமே நடக்கல. ஆனாலும் இது வெகுண்டெழுவோம், போராட்டம் நடத்துவோம், உயிர் பலி தருவோம் அப்படின்றதெல்லாம் இவர்கள் தொடர்ந்து தமுமுக, SDP உள்ளிட்ட அடிப்படைவாத அமைப்புகள், பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கிற சக்திகளும், அதுக்கு உறுதுணையா திமுகவும் பல கட்சிகள் அவர்களோடு இருக்கிற Thirumavalavan உள்ளிட்ட கட்சிகள் தூண்டுதலாக இருப்பது என்பது அது பெரிய ஆபத்தை விளைவிக்கும். நாம என்ன சொல்றோம்னா, ஜனநாயகத்துல ரெண்டு பேருக்கும் கருத்து இருக்கு. நாங்க ஒரு திருத்த சட்டத்தை கொண்டுட்டு வரோம் அப்படின்னா மத்திய அரசு அதை ஏற்பு இல்லைன்னா அதை எதிர்ப்பதற்கோ அதை ஜனநாயக ரீதியா போராட்டங்கள் நடத்துவதற்கோ நாம தடுக்கல, அது அவர்களுடைய முழு உரிமை. ஆனா அந்த சட்டத்தில் என்ன இருக்கோ அதை சொல்லி அதில் குறைபாடு இருக்குன்னு சொன்னா மாற்று கருத்து இல்லை. சட்டத்தில் இல்லாத ஒரு விஷயத்தை இஸ்லாமியருடைய மேடைகள்ல மொழிவது என்பது அது ஆபத்தானது. உதாரணத்திற்கு கடந்த 2 நாட்களுக்கு முன்னால திருவாரூர்ல kanimozhi அவர்கள் பேசுறாங்க. kanimozhi அவர்கள் பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, இஸ்லாமியர்கள் எல்லாம் தமிழகத்தில் மிகப்பெரிய அளவிற்கு புரட்சி செய்யணும், இதை கடுமையா எதிர்க்கணும், இது உங்களுக்கு மிக ஆபத்தானதுன்னு சொல்லி ஏதோ அமைதியா இருக்கிற சமூகத்தை புரட்சி செய்யுங்க, நீங்க வந்து களத்துக்கு வாங்கன்னு. அப்ப தேவையில்லாம சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்தா யார் பாதிப்பாகுவா, யார் வழக்குகள் வாங்குவா? இஸ்லாமிய சமூகத்தில் உள்ள இளைஞர்களும் பெண்களும் குழந்தைகளும் ரோட்டுக்கு வரணும்னு kanimozhi அவர்கள் நினைக்கிறாங்களே, அவர்கள் என்னைக்காச்சும் மக்கள் பிரச்சனைக்கு ரோட்டுக்கு வந்திருக்கிறாங்களா? தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு வேண்டுமானால் சொல்லுவாங்க, தமிழகம் வந்து தாலி இழந்த விதவைகள் நிறைய இருக்கிற முதன்மை மாநிலமா இருந்துச்சுன்னு இவர்கள் எதிர்கட்சியா இருக்கும் பொழுது பேசிய இதே திருமதி kanimozhi இன்றைக்கு ஆட்சிக்கு வந்த பிறகு சாராய தர்பாரே அவங்க தான் நடத்துறாங்க. நம்முடைய பாரதத்திலேயே அதிக டாஸ்மாக் விற்பனையில, சாராயம் விற்பனையில கொடிகட்டி பறக்கிறது தமிழ்நாடு. அப்ப ஏன் இதை பேசல? இன்னைக்கு அதை விட 2 மடங்கு தாலி எரித்த விதவைகள் தமிழகத்துல இருக்கிறாங்களா இல்லையா? அப்ப அந்த பெண்களை பத்தி ஏன் அக்கறை இல்லை? அதை தான் நாம கேட்கிறோம். இதே kanimozhi அவர்களை ஆ ராசா அவர்கள் ஒன்று திரண்டு இவங்க 2 பேருமே பாராளுமன்றத்துல பேசுறாங்களே, யோக்கியஸ்தர் மாதிரி பேசுறாங்களே, அதுல கொஞ்சமாவது உண்மை இருக்கான்னு நான் கேட்கிறேன். அப்ப பெண்கள் விஷயத்துல இவர்கள் பேசியது, இவர்களே ஒரு பெண்ணாக இருந்து கூட இவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த சாராய கடையை மூடணும் அப்படின்ற எண்ணம் வரல. இன்னும் ஒரு உதாரணம் சொல்றேன். இஸ்லாமியர்களை மட்டும் இவங்க தூண்டலை, ஹிந்து மக்களை எவ்வளவு இழிவுபடுத்துறாங்கன்னா, சமீபத்துல தெரியும் உங்களுக்கு பொன்முடி, அவர் தெரியும் ஒரு அமைச்சரா இருக்கிறாரு. அவர் வந்து சைவத்தையும் வைணவத்தையும் ஒரு விலைமாது, ஒரு வேசி என்ற அடிப்படையில பெண்ணை இழிவுபடுத்தி ஒரு பொது சபையில அவ்வளவு அசிங்கமா ஒரு மத நம்பிக்கையை பத்தி பேசுறாரு. அப்ப இப்படி ஒரு மத நம்பிக்கையை பத்தி பேசும் பொழுது kanimozhi அவர்கள் ஒரு பெண் என்ற அடிப்படையில ஊடகவியலாளர்கள் கேட்கிறாங்க, ஒரு இழிவான விஷயத்த உங்களுடைய அமைச்சர் பேசி இருக்கிறாரு, இதுக்கு நீங்க என்ன பண்றீங்கன்னா நாங்க கண்டனம் தெரிவிக்கிறோம். கண்டனம் தெரிவிக்கிறது என்பது ஒரு ஃபார்மாலிட்டி. அதை ஒரு பெண் என்ற அடிப்படையில வெறும் கண்டனம் தான் தெரிவிப்பீங்களா? உங்களுடைய அண்ணங்கிட்ட போய் ஐயா ஸ்டாலின் அவர்களிடத்துல போய் சொல்ல வேண்டாமா நீங்க? இந்த மாதிரி ஒரு கேடுகட்ட பெண்களை இழிவுபடுத்துற அவமான பொருளாக்குற இந்த பொன்முடியை உடனடியா பதவி நீக்கம் செய்யணும்னு சொல்ல வேண்டாமா? எங்க ஹெச் ராஜா அவர்கள் kanimozhi அவர்களை பற்றி விமர்சனம் செஞ்சது என்ன? என்ன இருக்கிறதோ அதை பேசினார். ஆனா இதுக்கே இவங்க போய் வழக்கு தொடுத்தாங்களா இல்லையா? நீதிமன்றம் போனாங்களா இல்லையா? kanimozhi தரப்புல அவர்கள் போய் அதுக்காக வந்து போராடினாங்களா இல்லையா? அதை பெரிய அளவிற்கு சர்ச்சைக்குள்ளாக்குனாங்க. இந்த மாதிரி ஆபாசமா அவர் பேசல. ஆனால் அதையே இவர்கள் ஆபாசமா காட்டினாங்க. நேரடியா ஆபாசமா பேசுற ஒரு அமைச்சர் திமுக அமைச்சரவையில் தொடர்கிறார் பொன்முடி. இன்னைக்கு வரைக்கும் போராட்டங்கள் பல கட்சிகள் சார்பில் நடந்துகிட்டு இருக்கு. நாங்க பாரதிய ஜனதா கட்சி பண்ணிருக்கோம், அதிமுக இன்றைக்கு களத்தில் இறங்கி அவங்க போராட்டத்துல பெண்கள்லாம் இறங்கி இருக்கிறாங்க. அப்படி இருந்தும் நீங்கள் அவரை பதவியிலிருந்து எடுக்கலைன்னா அப்ப என்ன சொல்ல வரீங்க? உங்க ஆட்சியில பெண்களை எவ்வளவு வேணாலும் இழிவுபடுத்துவீங்க, உங்க ஆட்சி இல்லைன்னா அப்படியே பெண்களுக்காக துடிக்கிற மாதிரி பெண்ணாக இருக்கிற kanimozhi அவர்கள் இவ்வளவு நாடகம் ஆடுனா அப்ப இவங்க இஸ்லாமியர் இடத்துல எவ்வளவு நாடகம் ஆடுவாங்கன்னு இஸ்லாமியர்களுக்கு புரிய வேணாமா? ஒரு பக்கம் ஆ ராசா பேசுறாரு, உங்களுடைய சொத்துக்கள் வக்ஃபு சொத்துக்கள் எல்லாம் எடுத்துருவாங்க, அதை எடுத்து இந்துக்கள் அபகரிச்சுக்குவாங்க, கோவில் கட்டிடுவாங்க அப்படின்னா இது எவ்வளவு பெரிய அபாண்டம். இங்க வக்ஃபுல இருக்கிற ஒரு குறிப்பிட்ட விஷயத்த பேசுறீங்கன்னா புள்ளி விவரத்தோட பேசணும், அதுல என்ன தப்பு இருக்குன்றத சொல்லணுமே தவிர நடக்காத ஒரு விஷயத்த இந்த சட்டம் அமல்படுத்தப்பட்டு 8ஆம் தேதி தான் ஆச்சு, இது வரைக்கும் எதுவுமே அப்படி ஒரு விஷயமே இல்லை. ஆனால் நீங்கள் இப்படி அச்சுறுத்தினீங்கன்னா பயமுறுத்தினீங்கன்னா அப்ப இஸ்லாமிய இளைஞர்கள் போராடுவதற்கும் ரோட்ல வருவதற்கும் என்ன யாரு காரணம்? நீங்க தானே காரணம். Thirumavalavan பேசுறாரு கார்பரேட்டுக்குள்ள அள்ளி கொடுத்துருவாங்க அப்படின்னு. இங்கிட்டு எஸ்டிபி தலைவர் நெல்லை முபாரக் என்ன பேசுறாரு? இது வந்து மிகப்பெரிய அளவிற்கு ஆபத்து, நாம எல்லாம் இந்த ஆபத்தை எதிர்த்து யுத்தம் செய்யணும், ஜிஹாத் பண்ணணும்னு அவரு உயிர் போனாலும் பரவாயில்லைன்னு உயிர் தியாகம் செய்யணும்னு பேசுறாங்க.
இப்படி ஜவாஹிருல்லால இருந்து ஆளூர் சார் எல்லாம் பொய்யான தகவலை சொல்றாங்க. அப்ப நாங்க என்ன பண்றோம்னா, ஜனநாயகத்தின் அடிப்படையில தமிழ்நாடு பாஜக சார்பா வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை மக்களுக்கு விளக்குவதற்கு நாங்க ஒரு குழு அமைத்து அந்த குழுவில் என்னையும் உறுப்பினராக போட்டிருக்கிறாங்க. தமிழகம் முழுக்க தெருமுனை கூட்டங்கள், பொதுக்கூட்டங்கள், கையேடுகள் கொடுப்பது, தனிநபர் சந்திப்பு, கருத்தரங்கங்கள் என்று பல வழியாக சிறுபான்மை சமூகத்துக்கு பாஜகவுடைய நிலைப்பாட்டை மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிற இந்த திருத்த சட்டத்தை பற்றி தெளிவாக எடுத்து சொல்லணும் என்பதற்காகத்தான் நாம முயற்சி செய்து அதற்கான பல்வேறு பணிகள்ல இறங்கி இருக்கிறோம். அதனுடைய ஒரு பகுதியாக தான் திண்டுக்கல் கிழக்கு மாவட்டத்துல நத்தம் பகுதியில ஒரு வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவினுடைய விளக்க கூட்டம் போடுறோம். அதே திண்டுக்கல்ல பேகம்பூர்ல ரோட்டை மறிச்சு அதே அதிமுகவுக்கு எதிராக, திமுகவிற்கு எதிராக என்று என்னெல்லாம் இன்னைக்கு திமுக பேசிட்டு இருக்கோ அதே மாதிரி வக்ஃபு சட்டத்திற்கு நாங்க எதிர்க்கிறோம் என்று சொல்லி முழுக்க முழுக்க ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தி பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களிடத்திலிருந்து, அமித்ஷா அவர்களிலிருந்து, எங்களுடைய மாநில தலைவர்கள் வரைக்கும் அவ்வளவு அசிங்கமாக பேசி இஸ்லாமியர்களை தூண்டிவிடக்கூடியவர்களுக்கு காவல்துறை அனுமதி கொடுக்குது. ஆனா இஸ்லாமியர்கள் விழிப்புணர்வு பெறணும். பாராளுமன்றத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் மத்திய சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு அவர்களும் என்ன சொன்னார்கள் அப்படின்றத சொல்வதற்கு நாங்க முனைந்தா எங்களை கைது செய்வது. கேட்டா கலவரம் வந்துடும். யார் பேசுனா கலவரம் வரும்? kanimozhi அவர்கள் பேசுற மாதிரி புரட்சி செய்யுங்க, களத்துல இறங்குங்க, எதிர்த்து நில்லுங்க மத்திய அரசுன்னு சொன்னா கலவரம் வருமா? இல்லது மத்திய அரசினுடைய சட்டங்களை விளக்குனா கலவரம் வருமா? ஆ. ராசா சொல்ற மாதிரி சொத்துக்களை கொள்ளையடிச்சிருவாங்க, இந்துக்களை அபகரிச்சிருவாங்க, கோயில் கட்டிடுவாங்க அப்படின்னு சொன்னா கலவரம் வருமா? அல்லது என்ன அந்த சட்டத்தில் இருக்கிறதோ, அரசியல் சாசனம் என்ன இஸ்லாமியர்களுக்கு உரிமை வழங்கியிருக்கோ அதை பத்தி பேசினா வருமா? இப்ப இவர்கள் பயப்படுறாங்கன்னு நல்லா தெரிஞ்சிருச்சு. ஒரு வேலூர் இப்ராஹிம்க்கு இவர்கள் பயப்படுகிறார்கள், ஒரு அரசு பயப்படுது, ஐயா ஸ்டாலின் அவர்கள் பயப்படுகிறார்னா இவர் இனிமே தளபதி என்று சொல்லுவதற்கு தகுதியற்றவரா இருக்கிறார். ஏன்னா ஒரு தளபதினா போர்க்களத்துல நெஞ்சுக்கு நெஞ்சாக நேர் நின்று எதிரிய களத்துல சந்திக்கணும், அது ஒரு போர். அப்ப இது ஜனநாயகம்னா கருத்தியலாக ஒரு போர் செய்யணும் போது நீங்க ஒரு கருத்தை, தவறான கருத்தை பரப்புறீங்க, நாங்க உண்மைத்தன்மையை சொல்லுவதற்கு பேசினா அப்ப நீங்க எங்களுடைய குரல் வழியை நெரிக்கிறீங்க, எங்களுடைய உண்மைத்தன்மையை மக்களுக்கு கொண்டு போகாம தடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு என்ன நோக்கம்? வாக்கு வங்கியை தவிர உங்கள்கிட்ட என்ன இருக்கு? அப்ப வாக்கு வங்கிக்காக இஸ்லாமியர்களை 10 பேரை பலி கொடுக்கணும், அவங்கள சிறைக்கு தொடர்ந்து அனுப்பணும், அவங்கள ஒரு குற்ற பரம்பரையை ஆக்கணும், கல்வி பொருளாதாரத்தில் அவர்களுக்கு எந்த முன்னேற்றமும் வரக்கூடாதுன்னா இதை விட அநியாயம் எதுவுமே கிடையாது. வக்ஃபு திருத்த சட்ட மசோதா என்பது ரொம்ப தெளிவாக இருக்கிறது. இன்னைக்கு முத்தவள்ளிகள் என்று யாரும் கொள்ளையடிக்க முடியாது. கடந்த காலத்துல முத்தவள்ளிகளுக்கான எந்த சட்டமும் இல்லை. இன்னைக்கு அப்படி வக்ஃபு சொத்தை அவர்கள் அபகரித்தால் 6 மாதம் சிறை தண்டனை கொடுக்கப்படும். அது மட்டுமல்லாம அவர்களுக்கு 1 லட்சம் ரூபாய் வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும். அது மட்டுமல்லாம இன்னைக்கு வக்ஃபுல பாதிக்கப்பட்ட மக்கள் அந்த தீர்ப்பாயத்துக்கு போனா நீதி கிடைக்காது, அவங்க அப்பீலும் போக முடியாது. அப்படிப்பட்ட சூழல்ல இன்னைக்கு 90 நாட்கள் அப்பீல் போகலாம் ஹைகோர்ட்டுக்குன்னு ஒரு எளிமையான விஷயத்தை கொண்டு வந்திருக்கிறோம். அதே மாதிரி விதவைகளுக்கு, ஏழைகளுக்கு, குழந்தைகளுக்கு, கல்விக்கு, இப்படி அனைத்து விஷயங்களுக்கும் வக்ஃபு சொத்தை பயன்படுத்தணும்னு கொண்டு வந்திருக்கிறோம். இதெல்லாம் நல்லதா தெரியுதே அவங்க கண்ணுக்கு? சும்மா அபகரிச்சிரும் அபகரிச்சிரும்னு யார் அபகரிச்சார்? இன்னைக்கு திமுகவுடைய அறிவாலயம் திருச்சியில இருக்குதே, பல ஏக்கர் வக்ஃபு சொத்தை அபகரிச்சு வச்சிருக்கிறாங்களே, 100 கோடிக்கு மேலான அந்த சொத்தை அபகரிச்சு வச்சிருக்காங்களே, அறிவாலயம் கட்டுறதுக்கு உங்களுக்கு வக்ஃபு சொத்தை யார் கொடுத்தா? எப்படி கொடுக்க முடியும்? வக்ஃபு என்பது அது மத நம்பிக்கை சார்ந்ததுன்னு வாய்கிலேயே பேசுற திமுக, மத நம்பிக்கையான ஒரு இடத்துல நீங்க எப்படி அறிவாலயம் கட்டுவீங்க? கடவுள் மறுப்புன்ற காட்டுமிராண்டி கொள்கையை வச்சுக்கிட்டு கடவுளை இல்லைன்னு சொல்லிட்டு வக்ஃபு சொத்துல இருப்பீங்களா? அப்ப இந்த நபிகள் நாயகத்தை நீங்கள் எதிர்க்கலையா? அப்ப இப்படிப்பட்ட அயோக்கியத்தனத்தை இவங்க செய்யறாங்க. நாங்க அறவழியில இதை மக்களுக்கு சொல்லணும்னு நினைக்கும் பொழுது காவல்துறையை கையில வச்சிருக்கிற மமதையில இன்னைக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் அடக்குமுறை செய்யறாரு. என்னை எங்கு போனாலும் கைது செய்யறாரு, எங்குமே பேசுவதற்கு அனுமதிக்கு மறுப்புக்கப்படுகிறது. ஒரு நாகூர் தர்காவுக்கு போனா அங்க கைது, ஒரு பள்ளி வாசலுக்கு போனா விட மாட்டேன்னு சொல்லி அங்க கைது. இஸ்லாமியர்கள் வரவேற்க தயாராகி விட்டார்கள், ஆனால் தங்களுடைய இருப்பு காலியாகி விடுமே என்று நினைக்கிற இந்த திருட்டு திராவிட மாடல், அதை நடத்துகிற ஐயா ஸ்டாலின் அவர்கள் மிக மோசமான சர்வாதிகாரியாக மாறிக்கொண்டிருக்கிறார், பாசிஸ்டாக மாறிக்கொண்டிருக்கிறார். இவருடைய பாசிசத்தை, இவருடைய அயோக்கியத்தனத்தை தமிழக மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறாங்க, ஹிந்து மக்களும் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. நேற்றைய தினம் கூட உங்களுக்கு தெரியும், இதே வேலூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய அணைக்கட்டு பகுதியில காலம் காலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற 40 ஆண்டு காலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்துக்களுக்கு திடீர்னு ஒரு நோட்டீஸ் அனுப்பி இது வக்ஃபு சொத்துன்றாங்க. அது வந்து விவசாய நிலம்னு அவங்க சொல்றாங்க. அப்ப இந்த மாதிரி நாடு முழுக்க ஒரு பிரச்சனை வருதுன்னா அதுக்கு தீர்வு சொல்லணுமா, இல்ல பிரச்சனையிலே வச்சிருக்கணுமா ரெண்டு சமூகத்தை? இப்படி இந்துக்களும் இஸ்லாமியர்களும் பிரச்சனையில இருந்தா நாளை கலவரம் வருமா வராதா? அப்ப அது யார் சந்திக்கிறது? இது எல்லாம் மக்களிடத்துல பேசணும்னு போனா இஸ்லாமியர்கள் புரிந்து கொள்வார்கள், இஸ்லாமியர்கள் உண்மையை அறிந்து கொள்வார்கள். அவர்களை தொடர்ந்து அப்படியே ஒரு நெருப்பு மேலேயே நிக்க வைக்கணும் என்ற ஒரு குரூர மனப்பான்மையில தான் ஐயா ஸ்டாலின் இப்படி செய்கிறார். அவருடைய அடாவடித்தனத்துக்கு, அராஜகத்திற்கு நாங்கள் அஞ்ச மாட்டோம், களத்தில் நிற்போம். இன்றைக்கு இஸ்லாமிய சமூகத்துக்கு புரிய வைத்து வரக்கூடிய 2026 சிறுபான்மை சமூகத்தினுடைய மாபெரும் ஆதரவோடு பாரதிய ஜனதா கட்சி, அதிமுக, அனைத்து என்டிஏவுடைய கூட்டணியோடு நாங்கள் சட்டமன்றத்தில் ஆட்சியை அமைப்போம். தர்மம் வெல்லும், தாமரை மலரும்.
சார், நீங்க இன்னைக்கு ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணும்போது காவல்துறை செய்தியாளர் சந்திப்புல என்ன சொல்லியிருக்கீங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் வக்பு சொத்தை ஆக்கிரமித்து வச்சிருக்காங்க, அதை மீட்க வேண்டாமா அப்படின்னு கேட்டிருக்கீங்களா சார்? யார் சார் ஆக்கிரமிச்சு வச்சிருக்காங்க?
யார் ஆக்கிரமிச்சா? அதை தான் உங்களுக்கு பெரிய சொன்னல. அறிவாலயம் ஒரு உதாரணம் சொன்னேன். திருச்சி அறிவாலயம் யார் ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிறா? அறிவாலயம் யார் கட்டினா?
ம்.
திமுக காரர்கள் ஆக்கிரமிச்சு வச்சிருக்காங்க, காங்கிரஸ்காரர்கள் ஆக்கிரமிச்சு வச்சிருக்காங்க, அண்ணா திமுக ஆக்கிரமிச்சு வச்சிருக்காங்க, இந்த அயோக்கியர்கள் ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிறாங்கன்றது ஆதாரப்பூர்வமா தானே சொல்றோம்.
ம். ம்.
அப்படி நீங்க சொல்லுங்க, பாரதிய ஜனதா கட்சியில மாநில தலைவர் வந்து ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிறாரு, இல்ல BJP அலுவலகமே வந்து வக்ஃபு சொத்துல தான் கட்டுறாங்க பாத்தீங்களா அநியாயம், நீங்க சொல்லி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதுக்கு ஏதாவது இருக்குதா?
ம். ம்.
போராடுற நீங்க தானடா அநியாயத்தை பண்றீங்க, போராடக்கூடிய நீங்க தானே இஸ்லாமியருடைய சொத்தை அபகரிச்சு வச்சிருக்கீங்கன்னு நாங்க இந்த உண்மையை சொன்னா உண்மையை சொல்லக்கூடிய வேலூர் இப்ராஹிம் அவர்களுக்கு பிடிக்கல.
ம்.
அவர்களுக்கு எலும்பு துண்டை போட்டா நக்கிக்கிட்டு கவ்விக்கிட்டு போற ஜவாஹிருல்லாவும் ஆளூர் சானவாசும் அவர்கள் கூட இருக்கிற பல்வேறு திமுகவுடைய இஸ்லாமியர்களும் காங்கிரஸ் இஸ்லாமியர்களும் இவர்கள் தான் அவர்களுக்கு இஸ்லாமியர்களாக தெரிகிறது.
ம். ம்.
உண்மையாக தேசியவாதியாக இருக்கிற வேலூர் இப்ராஹிம் போன்ற ஏராளமான பாரதிய ஜனதா கட்சியினுடைய சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர்களை அவர்கள் இஸ்லாமியர்களை நினைக்கல. இவர்கள் நினைக்கிறாங்க நினைக்கல, அதை பற்றி எங்களுக்கு அக்கறை இல்லை. நாங்கள் இறைவனை நம்பி நன்மைக்காக போராடுகிறோம். இந்த போராட்டத்தில் இஸ்லாமிய மக்களுக்கு புரிய வைப்போம்.
ம்.
தமிழகத்தில் தாமரையை மலர வைப்போம்.
நன்றி சார்.
நன்றி.